எண்பதாவது திருப்பாடல். யம பயம் தீர வேண்டும். பெருமானே, கூற்றுவன் என்பால் கட்டாயம் வருவான். எல்லாருக்கும் அந்த நிகழ்ச்சி நிச்சயம், நேரம்தான் தெரியாது. அவன் வர்ற பொழுது அந்த எருமைக்கு முன்னாலே நீ மயில் வாகனத்தில் வர வேண்டும். பரம கல்யாணியின் பாலகனே, காலன் வரும் முன்னால் கந்தன் வர வேண்டும் என்று கேட்பது இந்த பாடல். மாகத்தை முட்டி வரும் நெடுங்கூற்றன் வந்தால், மாகத்தை நாம் ஆகாயத்தை முட்டி வருகின்ற பெரிய கூற்றன் யமன் வந்தால், இறுதிக்காலத்தில் வந்தால். அதுல ஒரு நயம் பாத்தீங்களா? சிவனடியார்களுக்கும் முருகனடியார்களுக்கும் யமன் வர மாட்டான். யார் வருவார்கள்? சிவனும் முருகனும் தங்களுடைய தொண்டர்களை அனுப்பி அழைத்துக் கொள்வார்கள். ஒருவேளை நான் செய்த பக்தியில் ஏதாவது குறையிருந்து இவன் வருவானே ஆனால், அதான் மாகத்தை முட்டி வரும் நெடுங்கூற்றன் வந்தால் என் முன்னே, அடியேனுக்கு முன்னாக தோகை புரவியில் தோன்றி நிற்பாய். தோகையை உடைய மயில் வாகனத்தின் மீது தோன்றி நிற்பாய். யார்கிட்ட சொல்றார்? சுத்த நித்த முத்தி. சுத்தம்னா தூய்மை, நித்தம்னா அழிவின்மை, முத்தின்னா முத்தியை தரக்கூடிய கொடைத்தன்மை. இந்த மூன்றும் உடையவன் சிவபெருமான். தியா